வைதாரையும் வரவேற்கும் வைகுண்டம் வந்து பாருங்கள்.
நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத்.
வைகுண்ட ஏகாதசி சொர்க்கவாசல் பரமபத வாசல் திறப்பு விழா மிக பிரம்மாண்டமா நடக்க போகுதுங்க. அருள்மிகு புஷ்பவல்லி தாயார் சமேத அஷ்டபுஜ பெருமாள் திருக்கோவில்ல தான் நடக்க போகுது. வர பத்து ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மற்றும் பதினொன்னு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நேரம் அதிகாலை ரெண்டு மணி முதல் நண்பகல் பனிரெண்டு மணி வரைக்கும் நடக்க போகுதுங்க. மறக்காம எல்லாரும் கலந்துகிட்டு இறைவன் அருளை பெறுங்க.
இந்த திவ்யதேசத்துல என்ன சிறப்பு அப்படின்னா, வைகுண்ட வாசல், பரமபத வாசல் என்று சொல்லக்கூடிய அந்த வைகுண்ட வாசல் இங்க அமைஞ்சிருக்கிறது. இங்க மட்டும்தான் அமைஞ்சிருக்கிறதுன்றது ரொம்ப விசேஷம். அதுவும் ராஜகோபுரமும் வைகுண்ட வாசலும் நேருக்கு நேரம் அமைஞ்சிருக்கிறதுன்றது இங்க மட்டும்தான். அதான் இந்த சன்னதியோட சிறப்பு. இந்த மார்கழி இருபத்தாறு ஜனவரி பத்தாம் தேதி அன்னைக்கு இந்த பரமபத வாசல் திறப்பு அப்படின்ற அந்த வைகுண்ட ஏகாதசி அப்படின்ற அந்த உற்சவம் நடக்கிறது. அன்னைக்கு வந்து இந்த பெருமாளை அந்த பரமபத வாசல் வழியா வந்து சேவிக்கிறதுன்றது ரொம்ப அதிக புண்ணியத்தையும் பலத்தையும் தரக்கூடிய ஒரு நாளா கருதப்படுறது.